Hello friends, welcome to new chapter in Psychology in Tamil. நான் Dr Jithendra. நம்ம இந்த சாப்டர்லேருந்து Motivation பற்றி பார்ப்போம். ஸோ Motivation அப்படின்னா என்ன? நிறைய இடத்துல நிறைய பேர் வந்து, டாக்டர் என் பையனுக்கு கொஞ்சம் ஒரு motivational ஸ்பீச் கொடுக்க முடியுமா, அவன் சரியாகவே படிக்க மாட்டேன்றான் அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் என்னை எப்படியாவது மோட்டிவேட் பண்ணி இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு motivational ஸ்பீச் கொடுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை சும்மாவே எந்த டிவி நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னாலும் மோட்டிவேஷனை பற்றி பேசுகிற நிறைய பேர் இருப்பாங்க. மோட்டிவேஷனை பற்றி கற்றுக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ Motivation அப்படின்றது ஒரு ஹாட் அண்ட் ஹேப்பனிங் டாபிக், ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். இருந்தாலும் நம்ம மோட்டிவேஷனை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்க நிறைய விஷயங்கள் தவறான விஷயங்கள் அல்லது சரியாக தெரிஞ்சு கொள்ளப்படாத விஷயங்கள் அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, Motivation அப்படின்றதோடைய சோர்ஸ் என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுட்டா மட்டுமே தான் ஒருத்தர் உங்களால் மோட்டிவேட் பண்ண முடியும். மோஸ்ட் ஆஃப் the time ஒரு பெப்டா கொடுக்கறதுனால மட்டும் ஒருத்தர் மோட்டிவேட் ஆயிடுவாரு. இது நீ செஞ்சிரு, இது செஞ்சா நீ பெரிய ஆள் ஆயிடுவ, நீ பெரிய ஆள் ஆயிட்டுனா பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படின்னு சும்மா கத்தி பேசுறதுனால மட்டும் ஒருத்தரை மோட்டிவேட் பண்ணிட முடியும் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறதுனால தான் நிறைய இடங்கள்ல நிறைய பேரை நம்மளால மோட்டிவேட் பண்றது இல்லை. மோட்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிற எல்லா ஆக்டிவிட்டீஸும் இரிட்டேஷன்ல கொண்டு போய் முடியுது. ஸோ மோட்டிவேஷனை ரொம்ப சிம்பிளா டிஃபைன் பண்ணுன்னா புஷ் ஆர் புல் அப்படின்னு சொல்லிடலாம். மோட்டிவ் அப்படின்றது ஒரு லாட்டின் வேர்டு. அதனுடைய இங்கிலீஷ் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டு மூவ். அதாவது உங்களை இருக்கிற இடத்துலேருந்து நகர்த்தி செல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது மோட்டிவ் தான், ரைட்? உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கிறதுக்காக நீங்கள் எழுந்து போய் தண்ணி குடிக்கிறீங்க இல்லையா, அதுவும் மோட்டிவ் தான். உட்காந்துருக்க இடத்துல வலிக்குது அப்படின்ட்டு நகுந்து உட்காடுறீங்க இல்லையா, அதுவும் மோட்டிவ் தான். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், அது தற்செயலாக நடக்காத விஷயங்கள், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே மோட்டிவ்லேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லணும். நீங்கள் மூச்சு விடுறீங்க, ஆனால் மூச்சு விடுறதுல நீங்கள் கான்சன் கான்சன்ட்ரேட் பண்ணி மூச்சு விடுறது கிடையாது. உங்களுடைய டைஜஷன் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி செய்யறது கிடையாது. ஆனால் நீங்கள் நடக்கிறது, நகர்றது, படிக்கிறது, பேசுறது எல்லாமே வந்து Motivation தான். மோட்டிவேஷனுக்கு நிறைய தியரிஸ் இருக்கு. பட் அந்த தியரிஸ் எல்லாமே எந்தெந்த விதத்துல கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா புஷ் தியரிஸ். புஷ் தியரிஸ் அப்படின்றது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க உடம்புக்குள்ளே இருந்து, உங்க மனசுக்குள்ளே இருந்து, உங்களுக்குள்ளே இருந்தே ஏதோ ஒரு விஷயத்த வேணும் அப்படின்னு உங்க பிரெயின் சொல்றதுனால, அதை தேடி உங்களுடைய உடம்பு ஓடுறதுனால, உங்க மனது ஓடுறதுனால Motivation அப்படின்ற ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பசி எடுக்குது, உள்ளேருந்து தானே வருது, வெளியிலேருந்து யாரும் சொல்ல இல்லைங்களா உங்களுக்கு பசி எடுக்குதுன்னு, கரெக்ட்? தாகம் எடுக்குது, உள்ளேருந்து வருது இல்லைங்களா? தூக்கம் வேணும்னு யோசிக்கிறீங்க, ஏன்? ஏன்னா வந்து டயர்ட் ஆயிட்டீங்க, கரெக்டா?
அது மட்டும் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் திருமணம் பண்ணிக்கணும்னு யோசிக்கிறோம் இல்லையா? ஏன் திருமணம் பண்ணிக்கணும்னு யோசிக்கிறோம்? செக்ஸ் அப்படின்ற ஒரு பிரைமரி பயாலஜிக்கல் நீட் ஹியூமன் பீயிங்க்கு இருக்கிறதுனால தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். கரெக்ட்? ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே உடம்புக்கு உள்ளேந்து ஆரம்பிச்ச ஒரு விஷயம், உங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் வெளியில போய் அடையணும்னு நீங்க நினைக்கும் போது தான் Motivation அப்படின்ற ப்ராசஸ் நடக்குது அப்படின்றது தான் இந்த தியரியோடைய ஒரு கருத்து. ஆனா இந்த தியரியில ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிரே என்ன விஷயம் இருக்கு அப்படின்றத அவங்க கன்சிடரேஷன்லயே எடுத்துக்கல. கரெக்ட்? நான் எப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பயாலஜிக்கல் நீட்ஸை பத்தி மட்டும்தான் வந்து இந்த தியரியில பேசியிருக்காங்க. ஓரளவுக்கு சைக்காலஜிக்கல் நீட்ஸை பத்தி பேசியிருப்பாங்க. ஆனா இதை தாண்டி இருக்க வெளியிலேருந்து உங்களை பிடிச்சி இழுக்கிற எந்த விஷயத்தை பத்தியுமே இந்த தியரி பேசல. அதுதான் இந்த தியரியோட கிரிட்டிசிசம். அந்த கிரிட்டிசிசம் வச்சுதான் நெக்ஸ்ட் கிளாஸ் ஆஃப் தியரிஸ் உருவாச்சு. இந்த செட் ஆஃப் தியரிஸ்க்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் ப்ராசஸ் தியரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஏன் இன்சென்டிவ் தியரிஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு எலி எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு எலியையும் ரெண்டு நாள் பட்னி போட்டாங்க, சோறு போடல. ஒரு எலிக்கு சாக்லேட்டை கொடுக்குறாங்க, இன்னொரு எலிக்கு லேப்ல இருக்க எப்பயும் கொடுக்குற அந்த டேஸ்டே இல்லாத ஒரு உணவு கொடுக்குறாங்க. ரெண்டுக்குமே பசி இருக்கு, ரெண்டுக்குமே ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் பசி இருக்கு, ரெண்டுமே வந்து ரெண்டு நாள் பசியோட இருந்திருக்கு. ஆனா சாக்லேட் சாப்பிட்ற எலி நிறைய சாக்லேட்டை சாப்பிடுது. ஆனா இந்த லேப்ல இருக்கிற வெறும் ருசி இல்லாத சோறை சாப்பிட்ற எலி கம்மியாக தான் சாப்பிடுது. அதுக்கு என்ன காரணம்? உங்களேருந்து இன்டர்னலா மட்டும் வந்தது இந்த இடத்துல ஒரு விஷயம் கிடையாது. வெளியில நீங்க பாக்குற விஷயமும் வெளியில இருக்கிற விஷயம் எவ்வளவு அட்ராக்டிவா உங்களுக்கு இருக்கு அப்படின்றத வச்சும் நீங்க மோட்டிவேட் ஆவீங்க அப்படின்றது தான் இந்த இன்சென்டிவ் தியரிஸோடைய கருத்து. ரைட்? இது நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் தியரிஸ் மோஸ்ட் எங்கேருந்து வந்திருக்கும்? பிஹேவியரிஸ்டிக் தியரிஸ்லேருந்து வந்திருக்கு. பிஹேவியரிஸ்டிக் தியரிஸ் உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா ஸ்டிமுலை ரெஸ்பான்ஸ் படிச்சோம் இல்லைங்களா? அந்த வீடியோவை திருப்பியும் போய் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு இது ஓரளவுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும் இன்சென்டிவ் தியரிஸ். அதனால தான் ரெண்டு பெண்கள் இருக்காங்க இல்லை ரெண்டு ஆண்கள் இருக்காங்க, அதுல இவங்கள தான் நமக்கு வேணும்னு நம்ம ஏன் சூஸ் பண்றோம்? அவங்க நமக்கு அழகா தெரியறதுனால. ஆனா அழகு அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா அது அவங்களோட கண்ணில் இருக்கு. யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எது அழகா தெரியுதோ இன்னொருத்தருக்கு அது அழகா தெரியாது. அழகுன்றது சப்ஜெக்டிவ். ஆனா யார் உங்களுக்கு அழகா தெரியுறாங்களோ அவங்கள தான் நீங்க சூஸ் பண்ணுவீங்க. ரைட்? இதுதான் இன்சென்டிவ் தியரிக்கு இன்னொரு எக்ஸாம்பிள். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்போனன்ட் ப்ராசஸ் தியரி அப்படின்னு சொல்றாங்க. அப்போனன்ட் ப்ராசஸ் தியரிஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு வெறுப்பை தரக்கூடிய இல்லை உங்களுக்கு அன்கம்ஃபர்டபிலிட்டி தரக்கூடிய ஒரு விஷயத்துலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக தான் நீங்க மோட்டிவேட் ஆகி ஒரு விஷயத்த செய்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பசிக்குது, பசியிலேருந்து நீங்க விடுபடணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்காக தான் சாப்பாடு தேடி ஓடுறீங்க, அதுக்காக தான் வேலை செய்றீங்க. கரெக்ட்? ஸோ அதே மாதிரி வெவ்வேறு இடங்கள்ல உங்க உடம்புல கிடைக்கிற டிஸ்டர்பன்சஸ், உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்றதுக்காக தான் நீங்க மோட்டிவேட் ஆகுறீங்க அப்படின்றது தான் அப்போனன்ட் ப்ராசஸ் தியரியோடைய ஒரு கோரான belief. Optimal level theories. Optimal level தியரிஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு ஆப்டிமல் லெவல் ஆஃப் அரோசல் தேவைப்படுது. அந்த ஆப்டிமல் லெவல் ஆஃப் அரோசல் கிடைக்கலன்னா அதுக்காக ஓடுவாங்க. அந்த ஆப்டிமம் அதை தாண்டி மேலே போயிடுச்சுன்னா நிறுத்திப்பாங்க. ஏன்னா திருப்பி அந்த ஆப்டிமம்க்கு வரணுன்ட்டு. ஆப்டிமம்னா ஒரு பேலன்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலே போனாலும் தலைவலி, அதுக்கு கீழே போனாலும் தலைவலி. அரோசல்னா என்னன்னா உங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் டிவி பார்க்குறீங்க, டிவியில் சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவீங்க. எப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணுவீங்க? இது வரைக்கும் போதும்னு தெரிஞ்சிச்சுன்னா ஸ்டாப் பண்ணிடுவீங்க. திடீர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், திடீர்னு சத்தமாக கத்தும் டிவி, திடீர்னு வால்யூமை கம்மி பண்ணுவீங்க. ஏன்? உங்களுக்கு அவ்வளோ அரோசல் தேவைப்படலை. கொஞ்ச நேரம் நியூஸ் பார்ப்பீங்க, நியூஸ் பார்த்துட்டு போர் அடிச்சிடும், அதுக்கப்புறமா வேற ஒரு சேனல் மாற்றுவீங்க. ஏன்? நியூஸ் அப்படின்றது உங்களை ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு அரோஸ் பண்ணிடுச்சு. இப்போ பாட்டு கேட்டால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது, ஸோ அதை நோக்கி நீங்கள் போறீங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில ஆப்டிமம் லெவல் ஆஃப் அரோசல் இருந்ததுன்னா அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதை நோக்கி தான் நம்ம ஓடிக்கிட்டு இருப்போம். மேலேயும் கீழேயும் குறைச்சிப்போம் அந்த அரோசலை. எதுக்குன்னா அந்த ஆப்டிமம் லெவல் வரதுக்கு அப்படின்றது தான் இந்த தியரியோடைய கருத்து. ஸோ இந்த நாலு கிளாசிஃபிகேஷன்ஸை இப்போ பார்த்தோம். வரப்போகிற வீடியோவில் தியரிஸ், ஒரு ஃபியூ தியரிஸ் ஆஃப் மோட்டிவேஷனை பற்றி நம்ம பார்ப்போம். ரைட்? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் this video. Have a great time.